மக்கள் அனைவருக்கும் வணக்கம். உலகம் முழுக்க வாழ்ந்த தமிழர்கள் தமிழ்நாட்டு நிலப்பரப்பில் மட்டும் சுருக்கி அடைக்கப்பட்டது ஏன்? அதான் இன்னைக்கு பார்க்க. உலகம் முழுக்க தமிழர்கள் வாழ்ந்தாங்களா அப்படின்னாவே இன்னைக்கு பல்வேறு மக்களிடையே அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். உண்மையிலேயே தமிழர்கள் உலகம் முழுக்க வாழ்ந்தார்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழ்ந்தார்கள். இப்போ ரஷ்யாவில் ஒரு நிலப்பரப்புல ஒரு சுரங்கம் தோன்றாங்க, அங்கே ஒரு லிங்கம் கிடைக்குது. அது போல இந்தோனேஷியாவில் கிடைக்குது, பர்மாவில் கிடைக்குது. அது போல உலக நாடுகளில் எல்லா கண்டத்துலேயும் கிடைக்குது. கண்டம்னா நீங்கள் உங்களுக்கு தெரியும், பறந்து விரிந்த இத்தனை ஆசிய கண்டம், யூரோப் கண்டம், அந்த மாதிரி நிறைய கண்டங்கள்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். பல்வேறு இடத்துல சிவலிங்கங்களை உங்களுக்கு தோண்டி எடுக்கும்போது அப்போ சிவலிங்கம் வெளிப்படும். அப்போது இந்த சிவலிங்கத்தை வழிபட்டது யார் அப்படின்னு பார்த்தா நம்ம தமிழர்கள் தான். ரொம்ப சாதாரணமாக உங்களுக்கு தெரியும். அப்போது இது மட்டும்தான் வந்து இதுக்கான ப்ரூஃபா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை விட நிறைய ப்ரூஃபு இப்போ சமீப நாட்களாக கடந்து நம்ம வரதை நம்ம படிச்சுட்டே இருக்கோம். அப்போது உலகம் முழுக்க தமிழர்கள் வாழ்ந்தாங்க அப்படின்றதுக்கு இன்னைக்கு நிறைய சான்றுகளை பார்க்கணும். அப்படி வாழ்ந்த தமிழர்கள் ஏன் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு பல படையெடுப்புகளும் இதுக்கெல்லாம் முன்னாடி இந்த நிலப்பரப்போட பேரழிவுகள் வந்தது. அந்த பேரழிவுகளோட ஒரு பகுதியாக தான் தமிழர்கள் வந்து குமரி கண்டத்திலிருந்து மைக்ரேட் ஆகி பல்வேறு பகுதிகளில் பிரிஞ்சு இன்னைக்கு நம்ம ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தில் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள இருந்தோம். மீதி கொஞ்சம் பேர்லாம் பரவி இருந்தவங்க எல்லாமே என்ன பண்றாங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கடந்து கடந்து தன்னோட இன மக்களுக்கான அந்த ஆட்சி முறைக்கான காலங்கள் மாற மாற அவங்க வந்து மனித பரிணாம வளர்ச்சியின் மாறுதலுக்காக இப்படி வாழ்ந்த தமிழர்கள் பார்த்தீங்கன்னா கடைசியில வந்து தமிழ்நாட்டுக்குள்ள அடைப்படுறதுக்கு இத்தனை நாடு உலகம் பூரா நடந்த புரட்சிகள் தான் காரணம். அப்போ அங்க எல்லாமே வந்து அந்த மண்ணில் இருந்த தலைவர்கள் உருவாகி இந்த மண் எங்களுக்கு ஆண்ட சொந்தம் அப்படின்னா நீங்க இந்த மண்ணை விட்டு விலகி போகணும் அப்படின்னு தமிழர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா விரட்டி அடிக்கப்படுறாங்க. உதாரணத்துக்கு நீங்க லைவா நேருக்கு நேராக பார்த்துருப்பீங்க. பர்மாவெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சொத்து வச்சிருந்தாங்க நம்ம தமிழர்கள். பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சரியான பர்மியர்களுக்கு பார்த்தீங்கன்னா சரியான அவங்களுக்கு விவசாயம் பண்ண தெரியாது, சரியா அவங்களுக்கு வந்து அவங்களே சரியா நாகரிகமாக பார்த்துக்க தெரியாது. அப்படி வாழ்ந்தவர்களை தமிழர்கள் போய் பெரும் அளவில் நிலப்பரப்புகளை விவசாயிகளை உருவாக்கி பெரிய பெரிய தொழிற்சாலைகளை உருவாக்கி பெரிய பெரிய பணக்காரர்களாக வளர்ந்துட்டாங்க. அப்படி வளர்றப்போ அங்க இருக்கிறவங்கள ஒரே நாள்ல அந்த அரசாங்கம் அங்கிருந்து வெளியேற சொல்லுது. அந்த உடைமைகளையும் சொத்துக்களையும் நகை நட்டுகளையும் நகை கடைகளையும் எத்தனையோ ஃபேக்டரிகளையும் சொத்துக்களையும் எல்லாத்தையுமே இழந்துட்டு தமிழர்கள் அங்கிருந்து அனாதையை விரட்டப்பட்டு இங்கே வந்து இங்கே வேசார்பாடிலையும் இங்கே ரெடில்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா இந்த பர்மிய ஆட்கள் வந்து நிறைய அப்போ வந்து குடிசையில குடியேறிப்பாங்க.
அப்படி அப்படி அங்க கோடீஸ்வரர்களா இருந்து வந்தவங்க தான் அந்த பர்மியர்கள். அவங்களுக்கு பெரிய வரலாறு இருக்கு. அதே போல ஈழத்தமிழர்கள், அது போல நிறைய மைக்ரேட் ஆகி மைக்ரேட் ஆகி வந்த, நீங்க இங்க இருக்கிற ஹிஸ்டரியிலே எடுத்தீங்கன்னா நிறைய விஷயம் வரும். அப்போ இப்படி இருந்த தமிழர்களை இப்படி நம்ம இங்க வந்து அடைப்பட்டு கிடக்கிறோம். ஆனா இந்த இடத்துலயும் இந்த மண்ணிலையும் நம்மளை ஆள விடாம, இந்த மண்ணிலையும் தமிழர்களை வந்து தலைமையேற்க விடாம, இந்த மண்ணிலிருந்து நம்மளை விரட்டி அடிக்கக்கூடிய சூழ்நிலை இங்க ஒரு அமைதியான ஒரு வேலை நடந்துட்டு இருக்குது. ஒரு பக்கம் இந்திக்காரன் ஃபுல்லா ஒரு பக்கம் குடியேறிட்டே இருக்கான், இன்னொரு பக்கம் அந்நிய மொழிக்காரங்க குடியேறிட்டே இருக்காங்க, மாற்று மாநிலத்துக்காரங்க மாற்று மொழிக்காரங்க அப்படின்னு ஏகப்பட்ட குடியேற்றம் நடந்துட்டே இருக்கு. அதனால தமிழர்கள் வந்து விழித்தெழும் காலம் இது. அப்படி நம்ம அடப்பட்டுக்கிட்ட இந்த தமிழ்நாட்டிலேயாவது நம்ம வந்து நம்ம தமிழர்களுக்கு கீழே இந்த ஆட்சி நடக்கலைன்னா தமிழர்களுக்கு என்று ஒரு நாடு இல்லாத போற நிலைமை வந்துடும். ஈழத்தை நீங்க பார்த்துருப்பீங்க. ஈழத்தை நம்ம நினைச்சு பார்க்கும்போதே நம்ம மனசு கணக்கத்தை நீங்க பார்த்துருப்பீங்க. அப்போ அந்த இழப்பை நீங்க எப்படி கடந்து போறதுக்கு இங்க மானாட மயிலாட நிகழ்ச்சி நடத்துனாங்களோ அது போல நம்மளை கடக்க வைக்கிறதுக்கு இன்னைக்கு பல்வேறு இங்க வந்து சினிமா துறைகள் இருக்கு, நிறைய என்டர்டைன்மெண்ட் இருக்கு. இன்னைக்கு ஆள் கையில் எல்லாருக்கும் செல்லு இருக்கு, அதெல்லாம் வச்சு நம்ம கடந்து போயிடுவோம். ஆனா இங்க தமிழ்நாட்டிலையும் அதே மாதிரி ஒரு நிலைமை வராத பார்த்துக்கிறது நம்மளோட கடமையும், நம்மளோட அடுத்து வர சங்கதிக்கு நம்ம இதை வந்து நம்மளோட பாதுகாத்து அவங்க கிட்ட கையில கொடுக்கணும் அப்படின்ற பொறுப்புணர்ச்சியோட நடந்துங்க. நன்றி, வணக்கம்.